Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வருவாய்க்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக அதிமுக எம்எல்ஏ மீது பாய்ந்தது வழக்கு. கோவை வடக்கு தொகுதி அதிமுக எம்எல்ஏவாக இருப்பவர் அம்மன் கே அர்ஜுனன். அதிமுகவில் மாநகர் மாவட்ட செயலாளராக இருந்து வருகிறார். முந்தைய சட்டமன்றத்தில் கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏவாகவும் இருந்தவர். இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலகட்டத்தில் தன் வருவாய்க்கு அதிகமாக சொத்துக்களை குவித்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு புகார்கள் குவிந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் கோவை லஞ்ச ஒழிப்பு போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து உள்ளனர். அதிமுக அம்மன் அர்ஜுனன் மட்டுமின்றி அவருடைய மனைவி விஜயலட்சுமி பெயரிலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தன் வருவாயை காட்டிலும் இரண்டு கோடிக்கு அதிகமான மதிப்பிலான சொத்துக்களை குவித்திருப்பதாக அம்மன் அர்ஜுனன் மீது வழக்கு பதிவாகியிருக்கிறது. அவருடைய வருவாயை காட்டிலும் எழுபத்தி ஒன்று புள்ளி பத்தொன்பது சதவிகிதம் அதிகம் என்று லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கணக்கிட்டுள்ளதாக தெரிகிறது. இதற்கிடையே கோவையில் இன்று காலை முதலே அம்மன் அர்ஜுனனுக்கு சொந்தமான வீடு, அலுவலகம் ஆகிய இடங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் தீவிர சோதனையில் ஈடுபட்டுள்ளனர்.
வாக்கிங்ல இருந்தேன், கூப்பிட்டாங்க, அவங்க இங்க இருந்தாங்க. அதுதான் இப்பதான் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு எதுவும் இன்டிமேஷன் எல்லாம் கொடுக்கல, எனக்கு எந்த வித நோட்டீஸும் கொடுக்கல.
சரி, இல்ல வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் ஏதாவது கேட்கறாங்களா?
இல்ல இல்ல, இப்போ செக்கிங் தான் நடக்குது, இன்னும் முடியல.
சரி
முடிஞ்ச விட்டு கேட்பாங்களா என்னன்னு தெரியல.
சரி,
இப்போ பூரா ரூம் பை ரூமா செக் பண்றாங்க.
எல்லா ரூமும் செக் பண்ணிருக்கேன்.
செக் பண்ணி
நன்றி.
வருமானத்துக்கு அதிகமா எனக்கு எனக்கு வர்றதுக்கு முதலே டிவிக்கு தெரியுது, எப்படி தெரியல. அப்ப இவங்க வேணும்னு காழ்ப்புணர்ச்சியில பண்றாங்க, தெரியல என்னன்னு பாத்தீங்க.
இல்ல கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா நான் சைட்ல போயிடுறேன்.
நேரத்துக்கு எங்க அம்மா பிறந்தனால நான் நான் பார்த்தேன்,
சார், நேத்து நேத்து ஃபங்க்ஷன் நடந்தது
ஒண்ணுமே சொல்ல, பூரா செக்கிங் பண்றாங்க.
பொறுமை பொறுமை நல்லா பேசக்கூடாது. தள்ளுங்கன்னு தான் சொல்றேன். தள்ளு தள்ளு பொறுமையான என்ன அர்த்தம்?
ஏ
என்ன நான் பாருங்க.
சார், உங்க வழக்கறிஞரை உள்ள விடலன்னு சொல்லிட்டு தொண்டர்கள் சொல்லிட்டு
இல்ல விட்டாங்க விட்டாங்க. வந்து சிட்டவுட்ல உள்ள விடல. அவங்க எந்த வித இன்டர் இது இன்ஃபர்மேஷன் எனக்கு கொடுக்கல. நான் வாக்கிங் போயிட்டு இருந்தா கூப்பிட்டாங்க, வந்தேன். வீட்டுல அவங்க உள்ள இருந்தாங்க,
ஓகேண்ணா, உங்களுக்கு ஏதாவது அழுத்தம் ஏதாவது கொடுக்குறாங்க?
கொடுக்கல.
இந்த சோதனை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் எதிர் எப்பயோ எதிர்பார்த்து அது இன்னைக்கு வந்திருக்கு.
ஓகேண்ணா, நேற்று ஒரு பிரம்மாண்ட கூட்டமும் நடந்தது. அதன் தொடர்ச்சியா வந்து போஸ்டர்கள் ஒட்டுறதுல பிரச்சனை,
அது நீங்களே சொல்ல கேள்விக்கு பதில் நீங்களே.
போஸ்டர்கள் ஒட்டுறதுல பிரச்சனையும் வந்தது. அதன் மேல திமுக போஸ்டர்கள் ஒட்டுறதாக ஒரு தகவல், அது பாஜக பத்தி பிரச்சனையாச்சு.
அதெல்லாம் தான் இது ஆளுங்கட்சியினுடைய இதுதான்.
இந்த சோதனை நீங்க எப்படி பாக்குறீங்க? அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க?
அது என்ன அவங்க இன்னும் ரெக்கார்டு கொடுக்கல. ரெக்கார்டு கொடுத்து விட்டு நான் என்னன்னு உங்களுக்கு டீட்டெயில் முடிஞ்ச விட்டு உங்க டீட்டெயில்.
தமிழகத்தை பொறுத்தளவில் இன்னைக்கு எதிர்கட்சியினுடைய தலைவர் எடப்பாடியார் அவர்களுடைய அவருக்கு மக்கள் ஆதரவு அமோகமாக பெருகி வருகிறது.
அதே நேரத்தில் திமுகவுக்கு ஒரு வீழ்ச்சியான சூழ்நிலை இருந்து கொண்டிருக்குது. அந்த சூழ்நிலையின் அடிப்படையில் தான் இன்றைக்கி மக்களாக நேற்று ஒரு எழுச்சிமிகு ஒரு விழா வந்து எங்களுடைய மாவட்ட செயலாளர், கோவை மாநகர் மாவட்டத்தினுடைய செயலாளர் அம்மன் அர்ஜுன் அவர் சிறப்பாக கொண்டாடினார். அது லோக்கலில் இருக்கக்கூடிய சில அமைச்சர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் பொறுக்காமல் ஒரு தேவையில்லாத ஒரு வெறுப்பின் காரணமாக இன்றைக்கு ஒரு காவல்துறையை ஏவி விட்டு ஒரு சஞ்சலப்படுத்தி இந்த மக்கள் மத்தியில் நாங்கள் ஏதோ தவறு செய்தது போல ஒரு தோரணை உருவாக்குவதற்காக, அந்த நல்ல செய்தியை வரவிடாமல் தடுப்பதற்காக இப்படி ஒரு ஒரு மோசமான செய்தி உருவாக்க வேண்டிய அடிப்படையிலே தான் ஆளுங்கட்சி இந்த மாதிரி வேலையெல்லாம் அராஜகமான சூழ்நிலையில் செய்து கொண்டிருக்கிறது. மற்றபடி அந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களோ எங்களுடைய சாதாரண தொண்டன் கூட ஒரு தவறு செய்ய மாட்டான். அவை அப்ப அப்படி இருக்கிற ஒரு நிலையில் எங்களுடைய மாவட்ட செயலாளர் அம்மாவாலை வந்து மாவட்ட செயலாளராக போட்டப்பட்டவர், ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அம்மன் அர்ஜுன் வீட்டில் இன்னைக்கு ஒரு தேவையற்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெற வேண்டும் என்று ஒரு உள்நோக்கத்தோடு நடைபெறுவதை தவிர இதில் நிச்சயமாக ஒன்றும் இருக்காது. அவர்களுக்கு ஜீரோ தான் மிஞ்சும், பூஜ்ஜியம் தான், இப்பவும் பூஜ்ஜியம் தான், வருங்கால இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர்களுக்கு பூஜ்ஜியம் தான் நிற்க போகிறது. இது ஒன்றும் நடக்க போகிறதில்லை. புரட்சியிலே அம்மாவின் ஆட்சி மீண்டும் வரும். நன்றி, வணக்கம்.
இந்த
அவருடைய அவருடைய வழக்கறிஞரை உள்ளே அழைத்தார்கள், அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அப்போ நாங்கள் கழக தொண்டர்கள்லாம் ஒருங்கிணைந்து சொன்னதற்கு அடிப்படையில் அவர் ஒருவர் மட்டும் மலவு பண்ணால் அதுவும் வந்து சில உள்நோக்கத்தோடு தான் அவர்கள் காலதாமதமாக அனுமதித்தால் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த அடக்குமுறைக்கெல்லாம் என்ன அதிமுக எந்த தொண்டனும் அஞ்ச மாட்டான். வீறு கொண்டு எழுந்து வருங்காலத்தில் எடப்பாடியினுடைய ஆட்சியை கொண்டு வருவோம், எழுச்சி பண்ணுவோம், அவ்வளவுதான்.
இல்லை, உள்ள யார் இருக்கிறாங்கிறது இப்போ ஒன்றும் கரெக்டான ஒரு இது தெரியல.
ஆமா
காவல்துறை இருக்கிறதாக மட்டும் தான் தகவல் வருது எங்களுக்கு.
ஆமா.
என்ன வாங்க வாங்க ஆ வந்துட்டேன்.